அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒரு சில நிமிடங்கள் உங்களோட காதுகளை என்னோட உரைக்காக கடன் கொடுங்க. இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தி க சிவசங்கரன் அவர்களின் விமர்சனங்கள். திக்கெல்லாம் புகழும் திருநெல்வேலி பொருணை நதிக்கரை நாகரிகத்தின் விளைச்சல், முக்கூடற் பள்ளு, காவடி சிந்து, குற்றால குறவஞ்சி போன்ற இலக்கிய வகைமைகளின் தொட்டில், ஆன்மீகம், அரசியல், பண்பாடு போன்று சிறந்து விளங்கியவை திருநெல்வேலி மாவட்டம். இம்மண்ணில் உதித்த இலக்கிய சிற்பிதான் தி க சிவசங்கரன் எனும் மாபெரும் எழுத்தாளன். இளம் வயதில் தனது தாய் தந்தையரை இழக்கிறார். அதன் பிறகு தனது தாத்தாவின் வளர்ப்பில் வாழ்கிறார். பள்ளியில் முதல் மாணவராக திகழ்ந்து ஆறுமுக நாவலர் நூலகம் சென்று இதழ்கள், பத்திரிகைகள், நூல்கள் என்று தேடி தேடி படிக்கிறார் சிவசங்கரன் ஐயா அவர்கள். அது மட்டுமா, காந்தி, நேருஜி, நேதாஜி போன்ற பல்வேறு தலைவர்களை பற்றியும் படிக்கிறார் சிவசங்கரன் ஐயா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் காலகட்டங்களில் இவர் விமர்சனத்திற்குள் நுழைகிறார். இவரது விமர்சனங்களை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். திரை விமர்சனம், இலக்கிய விமர்சனம், அஞ்சல் அட்டை விமர்சனம் என்று கூறலாம். விமர்சனம் என்பது ஒரு பொறுப்புள்ள பணி. ஏனென்றால் எழுத்துக்களின் தன்மை அந்த எழுத்தாளனுடைய மனம் மனதை பிரதிபலிப்பதாகும். எப்படி எழுத்துக்களுடைய தன்மை அந்த எழுத்தாளரின் மனதை பிரதிபலிப்பதாகும் என்ற பொறுப்பை மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட்டவர் தான் தி க சி அவர்கள். கலை, அழகியல், சமூக பொறுப்பு, மனிதநேயமுக்கமுள்ள படைப்புகளை வரவேற்பதிலும் உற்சாகப்படுத்துவதிலும் ஒருபோதும் தவறியதில்லை தி க சி ஐயா அவர்கள். இப்படி அவரது விமர்சனங்கள் தொடர்கிறது. ஐயா வள்ளிக்கண்ணன் அவர்கள் கிராம ஊழியன் என்ற இதழில் அவரது சுய விருப்பங்கள் படி அவர் எழுத்துக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து விமர்சனம் எழுத கிராம ஊழியன் என்னும் இதழில் திகாசியை நியமிக்கிறார். அதை தொடர்ந்து தி க சி அவர்கள் வந்து சாந்தி, தாமரை, கிராம ஊழியன், சரஸ்வதி போன்ற பல்வேறு இதழ்களில் திரை விமர்சனங்களை எழுதி வந்தார். உண்மை, நேர்மை, நடுவு நிலைமை விமர்சனத்திற்கு அடிப்படை தேவை என்பதை உணர்ந்தவர் தி க சி ஐயா அவர்கள். திரைப்படம் தானே என்று அரை பக்கம் ஒரு பக்கம் என்று விமர்சனம் எழுதாமல், திரைப்பட விமர்சனம் தானே என்ற ஏளனம் சிறிதும் இல்லாமல் தனது விமர்சனத்தை கலை பார்வையோடும் நேர்மையோடும் படைத்தவர் நமது ஐயா தி க சி அவர்கள். அதன் பிறகு ஆராய்ச்சி இதழாசிரியர் நா வானாமலை ஐயா அவர்களின் அறிவுறுத்தலின்படி திரை விமர்சனத்திலிருந்து இலக்கிய விமர்சனத்திற்கு நகர்கிறார் தி க சி ஐயா அவர்கள். நமது தமிழ் இலக்கியம் பெரும் பாரம்பரியம் கொண்ட ஒரு இலக்கியம். அந்த இலக்கியத்தில் கம்யூனிஸ்ட் இலக்கியத்தை கொண்டு வந்த புதிய மரபு பெருமை நமது தி க சி அவ்வ ஐயா அவர்களையே சாரும் என்பது உண்மை. அது மட்டுமல்லாமல் பேராசிரியர் பத்மாவதி அம்மா என்ன கூறுகிறார்கள் என்றால், இவரது விமர்சன தமிழ் என்ற நூலில் இவர் ஒரு இலக்கியம் என்பது ஒரு தனி மனிதன் சார்ந்தது அல்ல, அது ஒட்டுமொத்த சமூகம் சார்ந்தது என்று கூறுகிறார். பெரும்பாலான இவரது திறனாய்வுகள் இதன் அடிப்படையிலே அமைந்தது என்றுதான் நாம் கூற வேண்டும். இப்படி திரை விமர்சனங்களையும் இலக்கிய விமர்சனங்களையும் செய்து வந்த இவர் அஞ்சல் அட்டை விமர்சனங்களையும் எழுதியுள்ளார். என்ன என்று நீங்க கேட்கலாம். ஒரு எழுத்தாளன் என்பவன் எப்பொழுதும் மனம் தளராமல் இருக்க வேண்டும், அவன் சமூகத்தை எதிர்த்து போரிட வேண்டும் தீய விஷயங்களுக்காக. அதாவது ஒரு எழுத்தாளன் மனம் தளராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இளம் எழுத்தாளர்களுக்கு கடிதம் மூலமாக தனது விமர்சனங்களை அனுப்புவார். இப்படி வயது வேறுபாடின்றி, தலைமுறை வேறுபாடின்றி பல்வேறு இளம் எழுத்தாளர்களுக்கு இவரது எழுதிய கடிதம் குறிப்பிடத்தக்கது. இளம் எழுத்தாளர்களுக்கு தீகாசியின் கடிதங்கள் என்பது ஒரு ஊட்டச்சத்து டானிக் என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு இவர் இளம் படைப்பாளர்களின் எழுத்துக்களை வரவேற்றுள்ளார் என்று கூற வேண்டும். இறுதியாக கூறின் திரை விமர்சனம் மூலமாக தான் இவரது ஆரம்பகால எழுத்து வந்து திரை எழுத்து வீச்சு காணப்படும் திரை விமர்சனங்களில். இறுதியாக ஒன்றை கூறி முடிக்கிறேன். இவரது விமர்சனங்கள் நம் மண் சார்ந்தது, மக்கள் சார்ந்தது. ஒரு தமிழனாக, ஒரு இந்தியனாக, ஒரு உலக குடிமகனாக இவர் இலக்கியத்தை படைத்தார், பார்த்தார் என்று சொல்ல வேண்டும். தி க சி ஒரு கற்பக விருட்சம். அந்த கற்பக விருட்சத்தின் நிழலில் ஒதுங்கியவர்கள் ஏராளமான வாசகர்கள். அதில் தற்போது நானும் அந்த கற்பக விருட்சத்தில் வாசகராக ஒதுங்கியுள்ளேன். நீங்களும் அவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பொழுதில் ஒரு நன்றியை கூறுகிறேன் எனது பேராசிரியர்களுக்கும். ரா காமராசு ஐயா அவர்களின் புத்தகத்தில் இந்த தரவுகளை எடுத்தேன். ஆகையால் அவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.